வணக்கம் அமரர் கல்கியின் பொன்னியின் செல்வன் நான்காம் பாகம் மணிமகுடம் அத்தியாயம் முப்பத்தி ஐந்து சக்கரவர்த்தியின் கோபம் மந்தாகினியை மற்ற அரண்மனை பெண்டிர் சிற்ப மண்டபத்தில் கண்டுபிடித்த சமயத்தில் சக்கரவர்த்திக்கும் முதன் மந்திரிக்கும் கடுமையான வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது மலையமான் மகள் அங்கிருந்து சென்ற உடனேயே முதன்மந்திரி அனிருத்தர் மன்னர் பெருமை பெண்மணிகள் இருக்கும்போது சில விஷயங்கள் சொல்லக்கூடாது என்று இருந்தேன் இப்போது அவற்றை சொல்லி தீர இருக்கிறது வீரபாண்டியனுடைய ஆபத்துதவிகள் இன்னமும் இந்த நாட்டில் மறைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய கொடுமையான சபதத்தை நிறைவேற்றுவதற்கு தக்க சமயத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றார் இது ஒன்றும் புதிதில்லையே எனக்கு தெரிந்த செய்திதானே பழுவேட்டரையர்கள் அந்த காரணத்தைக் கொண்டே எனக்கு இத்தனை பலமான பாதுகாப்பு ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அல்லவா என்று சக்கரவர்த்தி ஏளனச் சிரிப்புடன் கூறினார் ஆபத்துதவிகளின் விஷயம் தங்களுக்கு தெரிந்ததுதான் ஆனால் அந்த சதிகாரர்களுக்கு சோழ ராஜ்யத்தின் பொக்கிஷத்தில் இருந்தே பொருள் உதவி கிடைத்து வருகிறது என்பது தங்களுக்கு தெரிந்திருக்க முடியாது என்றார் முதன்மந்திரி ஆகா இது என்ன கட்டுக்கதை என்றார் சுந்தர சோழர் இதை காட்டிலும் பிரமிப்பான கட்டுக்கதைகள் சிலவற்றையும் தங்களுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கிறது பெரிய பழுவேட்டரையரின் பொக்கிஷன் இருந்து புதிய பொற்காசுகள் ஆபத்துதவிகளின் கூட்டத்தின் மத்தியில் குவியலாக கொட்டப்பட்டிருந்தன கண்ணால் பார்த்தவனாகிய சீடன் திருமலை இதோ இருக்கிறான் தாங்கள் பணித்தால் அதை பற்றி விவரமாகச் சொல்லுவான் வேண்டியதில்லை தலைமுறை தலைமுறையாக சோழகுலத்துக்காக உயிரைக் கொடுத்து ரத்தம் சிந்தி வந்தவர்கள் பழுவேட்டரையர்கள் அவர்கள் என்னை கொள்ளுவதற்காக சதி செய்யும் கூட்டத்திற்கு என் பொக்கிஷத்திலிருந்து பொற்காசு கொடுக்கிறார்கள் என்று ஹரிச்சந்திரனே வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் மன்னிக்க வேண்டும் பழுவேட்டரையர்கள் மீது அத்தகைய துரோக குற்றத்தை நான் சுமத்தவில்லை அவர்களுக்கு தெரியாமலே சதிகாரர்களுக்கு நம் பொக்கிஷத்திலிருந்து பொற்காசுகள் போகலாம் அல்லவா அது எப்படி முடியும் எமன் அறியாமல் உயிர் போகக்கூடுமா என்ன யமன் ஒருவேளை கிழப்பருவத்தில் இளமங்கை ஒருத்தியை மனம் செய்து கொண்டிருந்தால் அதுவும் சாத்தியமாகலாம் அரசே பெரிய பழுவேட்டரையர் இந்த பிராயத்தில் கல்யாணம் செய்து கொண்டது எனக்கும் பிடிக்கவில்லை தான் அதை அவரிடமே சொல்லி இருக்கிறேன் அதற்காக இம்மாதிரியெல்லாம் அவர் மீது துரோக குற்றம் சுமத்துவதை என்னால் சகிக்க முடியாது சக்கரவர்த்தி பழுவேட்டரையர் மீது நான் துரோக குற்றம் சுமத்தவில்லை அவர் மணந்து கொண்ட இளையராணி தான் சுமத்துகிறேன் ஆண் பிள்ளைகள் மீது குற்றம் சுமத்துவதையாவது பொறுத்து கொள்ளலாம் துர்பாகியவதியான அபலைப்பெண் பெண் ஒருத்தியின் மீது நீர் குற்றம் சுமத்துவது எனக்கு நாராசமாயிருக்கிறது எவ்வளவு நாராசமாக இருந்தாலும் பழுவூர் இளையராணியைப் பற்றிய சில உண்மைகளை தங்களுக்கு நான் சொல்லியே தீர வேண்டும் ஒரு தடவை தங்களுக்கு நான் ஓர் உண்மையை சரியான சமயத்தில் சொல்லாதது பற்றி எவ்வளவோ வருத்தப்பட நேர்ந்தது சற்று முன் தாங்களும் கோபித்துக் கொண்டீர்கள் ஆகையினால் சிறிது பொறுமையாக கேட்க வேண்டும் முதன்மந்திரியின் இந்த சாமர்த்தியமான வார்த்தைகளை கேட்டு சக்கரவர்த்தி புன்னகை புரிந்தார் என் வார்த்தையைக் கொண்டே என்னை மடக்குகிறீர்கள் அது என் சொந்த காரியம் அதற்கும் இதற்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை ஆயினும் சொல்லுங்கள் கேட்கிறேன் என்றார் பழுவூர் பெரிய அரண்மனைக்கு மூன்று வருஷங்களுக்கு முன்னால் இளையராணி நந்தினி தேவி வந்து சேர்ந்தாள் அது முதல் பழுவூர் அரண்மனைக்கு சில மந்திரவாதிகள் அடிக்கடி வந்து போகிறார்கள் இது சின்ன பழுவேட்டரையருக்கும் தெரியும் அவருக்கும் மந்திரவாதிகள் வருவது பிடிக்கவில்லை ஆனாலும் தமயனாரை எதிர்த்து பேச தைரியம் இல்லாமல் சும்மா இருந்து வருகிறார் சகோதரர்கள் என்றால் இப்படியல்லவா இருக்க வேண்டும் சகோதர விசுவாசத்தினால் ராஜ்யத்துக்கு கேடு வரக்கூடாதல்லவா இப்போது ராஜ்யத்துக்கு என்ன கேடு வந்துவிட்டது ஒரு பேதை பெண் யாரோ மந்திரவாதிகளை கூப்பிட்டு மந்திரம் போடச் சொல்வதினால் ராஜ்யம் கெட்டு போய்விடுமா பழுவூர் இளையராணி மந்திரம் போட்டுத்தான் எனக்கு நோய் வந்துவிட்டதென்று சொல்லுகிறீர்களா சக்கரவர்த்தி பழுவூர் இளையராணியை பார்க்க வருகிறவர்கள் உண்மையில் மந்திரவாதிகள் அல்ல மந்திரவாதிகள் என்று சொல்லிக் கொண்டு வரும் சதிகாரர்கள் என்று சந்தேகிக்கிறேன் அவர்கள் மூலமாக நம் பொக்கிஷத்தில் இருந்து பொருள் போய்க் கொண்டிருக்கிறதென்றும் சந்தேகிக்கிறேன் பற்றி வேணுமானாலும் யாரை பற்றி வேணுமானாலும் சந்தேகிக்கலாம் ருசு ஏதேனும் உண்டா மன்னர் மன்னா இன்றைய தினம் பெரிய பழுவேட்டரையரின் அரண்மனையையும் பொக்கிஷ நிலவரையையும் சோதனை போட்டால் ஒருவேளை ருசு கிடைக்கலாம் இதை காட்டிலும் எனக்கு பிரியமில்லாத காரியத்தை இதுவரை யாரும் சொன்னது கிடையாது அனிருத்தரே நீர் எனக்கு மட்டும் நண்பர் பழுவேட்டரையர் எனக்கு முன் மூன்று தலைமுறையைச் சேர்ந்த சோழ சக்கரவர்த்திகளுக்கு உயிருக்குயிரான நண்பர் சோழ குலத்துக்கு இரும்பு கவசம் போன்றவர் சோழர்களின் பகைவர்களுக்கு இந்திரனுடைய வஜ்ராயுதம் போன்றவர் அப்படிப்பட்டவருடைய மாளிகையை அவர் இல்லாதபோது சோதனை போடுவதா பழுவேட்டரையர் தம் அரண்மனையில் சதிகாரர்களுக்கு இடம் கொடுக்கிறார் என்று நம்புவதைக் காட்டிலும் மலையமான் மகள் மருந்து என்று சொல்லி எனக்கு நஞ்சை கொடுக்கிறாள் என்று நம்புவேன் சக்கரவர்த்தி பழுவேட்டரையருக்கு தெரிந்து இது நடைபெறவில்லை மோகத்தினால் கண் இழந்திருக்கும் பழுவேட்டரையருக்கு தம் எதிரில் நடப்பது தெரியவில்லை அவர் அறியாமலே அவருடைய மாளிகை சதிகாரர்களின் தலைமை ஸ்தலமாக இருந்து வருகிறது பழுவூர் இளையராணியே சதிகாரர்களோடு சேர்ந்தவள் என்று நம்புவதற்கு இடம் இருக்கிறது அந்த பேதை பெண்ணை குறித்து இன்னும் என்ன அவதூறு சொல்லப் போகிறீர்கள் சில நாளைக்கு முன்பு திருப்புறம்பயம் காட்டில் பிரித்திவிபதியின் பள்ளிப்படைக்கு அருகில் நள்ளிரவு வேளையில் மகுடாபிஷேக வைபவம் ஒன்று நடந்தது ஒரு ஐந்து வயது பிள்ளையை சிங்காதனத்தில் உட்கார வைத்து பாண்டிய மன்னன் என்று பட்டம் சூட்டினார்கள் இந்த மகுடாபிஷேக வைபவத்தில் கலந்து கொண்டவர்கள் சோழகுலத்தை அடியோடு நிர்மூலம் செய்வதாகவும் சபதம் எடுத்து கொண்டார்கள் முதன்மந்திரி இந்த செய்தியை சொல்லி என்னை பயப்படுத்தலாம் என்று உத்தேசமா என் கை கால்கள் நடுங்கும் என்று எதிர்பார்த்தீரா இல்லை சக்கரவர்த்தி இல்லை அந்த கேலிக் கூத்தை நான் ஒரு பொருட்டாக எண்ணவில்லை அப்படி சபதம் எடுத்துக்கொண்ட சதிகாரர் கூட்டத்தில் பழுவூர் இளையராணியும் இருந்தால் என்பதை தங்களிடம் சொல்ல விரும்பினேன் அதையெல்லாம் அருகிலிருந்து பார்த்துவிட்டு வந்து தங்களுக்கு தெரிவித்த புத்திசாலி யார் அதோ நிற்கிறானே தங்களுடைய சீடன் அவன்தானே எல்லாம் நடந்து முடிந்த பிறகு இவன் அங்கே போய் சேர்ந்தான் நேரில் பார்த்தவன் வானர் குலத்து வந்தியத்தேவன் இங்கே ஒரு தடவை வந்துவிட்டு தப்பி ஓடிப்போனானே அந்த ஒற்றனையா சொல்லுகிறீர் அவன் ஒற்றனல்ல பிரபு தங்கள் திருக்குமரன் ஆதித்த கரிகாலரின் அந்தரங்கத்துக்குரிய நண்பன் கரிகாலனுக்கு இப்படிப்பட்ட அந்தரங்க நண்பர்கள் எத்தனையோ பேர் ஒருவர் சொன்னது போல் இன்னொருவர் சொல்ல மாட்டார்கள் அவன் கூறியது உண்மையாகவே இருக்கட்டும் அதற்காக இப்போது செய்யக்கூடியது இல்லை பெரிய பழுவேட்டரையரும் இங்கே இல்லை அவருடைய இளையராணியும் இல்லை அவர்கள் திரும்பி வந்த பிறகு விசாரித்து கொள்ளலாம் முதன்மந்திரி பழுவூர் இளையராணியை பற்றி நீங்கள் சொல்ல சொல்ல அத்தகைய அதிசயமான பெண்ணை பார்க்க வேண்டும் என்று எனக்கே ஆர்வம் உண்டாகிவிட்டது பழுவேட்டரையர் கல்யாணம் செய்து கொண்டு வந்தபோது எனக்கு ஏற்பட்ட அருவறுப்பினால் அந்த பெண்ணை என் முன்னால் அழைத்து வர வேண்டாம் என்று சொல்லியிருந்தேன் அதனாலேயே அவளுக்கு ஒருவேளை என் பேரில் கோபம் உண்டாகிவிட்டதோ என்னமோ தெரியவில்லை பெரிய பழுவேட்டரையர் இம்முறை திரும்பி வந்ததும் அவருடைய இளையராணியை அழைத்து வரச் செய்து அவளுடைய கோபத்தை தீர்க்கப் போகிறேன் சக்கரவர்த்தி நான் விரும்புவதும் அதுதான் நந்தினி தேவியின் கோபத்தை தணிப்பதற்கு இன்னும் முக்கியமான காரணங்களும் இருக்கின்றன நந்தினி வந்து சேரும் வரையில் ஈழத்து அரசி நமது அரண்மனையில் இருப்பதற்கு அனுமதி தர வேண்டும் ஆகா அவளை ஈழத்து அரசியாக முடிசூட்டி விட்டீர்கள் அல்லவா போகட்டும் அவளுக்கும் பழுவூர் ராணிக்கும் என்ன சம்பந்தம் அதைத்தான் கண்டுபிடிக்க வேண்டும் பிரபு இருவரும் நேருக்கு நேர் சந்தித்தால் ஒருவேளை அந்த சம்பந்தம் தெரிய வரலாம் நந்தினி தேவி சோழகுலத்தின் மீது கொண்டிருக்கும் பகையும் ஒருவேளை மாறலாம் மந்திரி ஒரு பெண்ணின் பகையை குறித்து நீங்கள் இவ்வளவு கவலைப்படுவது ஆச்சரியமாயிருக்கிறது நந்தினி தேவியின் பகையை குறித்து கவலைப்பட காரணம் இருக்கிறது அதை நான் சொல்வது உசிதமாயிருக்குமா என்று அஞ்சுகிறேன் தாங்கள் சொல்லத் தயங்குவதை வேறு யார் என்னிடம் சொல்ல முடியும் மிச்சம் வைக்காமல் சொல்லிவிடுங்கள் என்றார் சக்கரவர்த்தி முதன் மந்திரி சிறிது யோசனை செய்துவிட்டு கூறினார் மன்னர் பெருமானே இப்போது நான் கூறப்போவது மிக சிக்கலான விஷயம் தங்களுக்கு அது உகந்ததா இருக்க முடியாது ஆயினும் பொறுமையுடன் கேட்க வேண்டும் நந்தினி தேவியையும் மந்தாகினி தேவியையும் பார்த்தவர்கள் அனைவரும் அவர்களுடைய தோற்றத்தின் ஒற்றுமையை குறித்து அதிசயிக்கிறார்கள் உலகத்தில் இப்படி எத்தனையோ அதிசயங்கள் இருக்கின்றன ஒரு மரத்தைப் போலவே இன்னொரு மரம் இருக்கிறது ஒரு பைத்தியம் போல் இன்னொரு பைத்தியம் இருக்கிறது ஆனால் ஒரு மரம் இன்னொரு மரத்தைப் போல் வேஷம் போட்டு நடிப்பதில்லை ஒரு பைத்தியம் இன்னொரு பைத்தியத்தின் ஆவியைப் போல் வந்து சக்கரவர்த்தியை இம்சிப்பதில்லை என்ன சொல்கிறீர் முதன்மந்திரி மந்தாகினி தேவியின் ஆவி தங்களை இரவு நேரங்களில் வந்து இம்சிப்பதாக எண்ணி தாங்கள் வேதனைப்பட்டு வந்தீர்கள் அவளுடைய ஆவி வரவில்லை அவளே வந்தாள் என்று சொல்கிறீரா இல்லை இல்லை பழுவூர் இளையராணி மந்தாகினியின் ஆவியாக நடித்து தங்களை இம்சித்திருக்க வேண்டும் என்று சொல்கிறேன் சுந்தர சோழர் சிறிது நிமிர்ந்து உட்கார்ந்து கோபவெறி பொங்க நீங்கள் இப்போது சொல்வது மட்டும் உண்மை என்று ஏற்பட்டால் அந்த ராட்சசியை என் கையினாலேயே கழுத்தை நெரித்து என்று கூறுவதற்குள் முதன் மந்திரி குறுக்கிட்டு வேண்டாம் சக்கரவர்த்தி தங்கள் வாயால் அப்படி ஒன்றும் சபதம் கூற வேண்டாம் என்று பரபரப்புடன் சொன்னார் ஏன் அவள் பேரில் என்ன தங்களுக்கு அவ்வளவு இரக்கம் என்னை அவ்வளவு தூரம் வேதனைப்படுத்தியவளை என்ன செய்தால்தான் என்ன என்று சுந்தர சோழர் பொங்கினார் எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருந்தாலும் கஷ்டப்படுத்தியவர் நெருங்கிய பந்துவாயிருக்கும் பட்சத்தில் ஒருவேளை சொந்த புதல்வியாயிருக்கும் பட்சத்தில் என்று முதன்மந்திரி கூறி தயங்கி நின்றார் முதன்மந்திரி இது என்ன பிதற்றல் என்றார் சுந்தர சோழர் சக்கரவர்த்தி தங்களுடைய பொறுமையை உண்மையில் சோதித்து விட்டேன் அதற்காக எனக்கு உசிதமான தண்டனையை கொடுங்கள் ஆனால் நந்தினி தேவியை தண்டிப்பது பற்றி பேச வேண்டாம் நந்தினி தேவி தனாதிகாரி பழுவேட்டரையரின் இளையராணி மட்டுமல்ல மூன்று உலகமும் உடைய சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் புதல்வி அவரை எந்த குற்றத்துக்காக யார்தான் தண்டிக்க முடியும் என்றார் அனிருத்த பிரம்மராயர் இதைக் கேட்ட சக்கரவர்த்தி சிறிது நேரம் முதன் மந்திரியை அளவில்லாத வியப்போடு உற்று பார்த்து கொண்டிருந்தார் பிறகு கலீர் என்று சிரித்தார் சக்கரவர்த்தி இன்றைக்கு மிகவும் சுப தினம் இரண்டு தடவை தாங்கள் சிரிக்க கேட்டேன் என்றார் அனிருத்தர் பிரம்மராயரே இந்த அரண்மனையில் இப்போது ஒரு பெண் பைத்தியந்தான் இருக்கிறது என்று நினைத்தேன் நீர் விட பெரிய பைத்தியம் என்று இப்போது அறிந்தேன் அவள் பேசாத ஊமை பைத்தியம் நீர் பேசி பிதற்றும் பைத்தியம் என்று கூறிவிட்டு சுந்தர சோழர் மறுபடியும் நினைத்து நினைத்து சிரித்தார்